நாம் ஐந்து தலைப்புகளில்தான் பேசுகிறோம் என்பதை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து உறுதி செய்திருக்கிறோம். அவைகளை 10 வாய்ப்பாடுகளாக அமைத்திருக்கிறோம். இப்பொழுது வாய்ப்பாடுகளை பார்க்கலாம். ஒன்றாம் வாய்ப்பாடு கட்டளையில் பேசுவது. வேர்ப்ல தொடங்கி பேசுங்க. கட்டளை எதிர்மறைக்கு டோன்ட் வேர்ப்ல பேசுங்க. இரண்டாம் வாய்ப்பாடு மரியாதையில் பேசுவது. ப்ளீஸ் வேர்ப்ல தொடங்கி பேசுங்க. மரியாதை எதிர்மறைக்கு please don't plus verb. மூன்றாம் வாய்ப்பாடு பணிவில் பேசுவது. I can கம்ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு I cannot come. கேள்விக்கு can I come? எதிர்மறை கேள்விக்கு can't I come? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு when can I come? நான்காம் வாய்ப்பாடு தினப்படி செயலில் I, we, you, they, etc. I comeல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு I don't come. கேள்விக்கு do I come? எதிர்மறை கேள்விக்கு don't I come? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு when do I come? ஐந்தாம் வாய்ப்பாடு தினப்படி செயலில் he, she, it, etc. He comes ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு he doesn't come. கேள்விக்கு does he come? எதிர்மறை கேள்விக்கு doesn't he come? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு when does he come? ல பேசுங்க. ஆறாம் வாய்ப்பாடு சி வார்த்தைகளில் C equals complement equals noun adjective a verb V1 ing infinitive. I only. I am coming ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு I am not coming. கேள்விக்கு am I coming? எதிர்மறை கேள்விக்கு am I not coming? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு when am I coming? ல பேசுங்க. ஏழாம் வாய்ப்பாடு சி வார்த்தைகளில் we, you, they, etc. We are coming ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு we are not coming. கேள்விக்கு are we coming? எதிர்மறை கேள்விக்கு aren't we coming? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு when are we coming? ல பேசுங்க. எட்டாம் வாய்ப்பாடு சி வார்த்தைகளில் he, she, it, etc. He is coming ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு he is not coming. கேள்விக்கு is he coming? எதிர்மறை கேள்விக்கு isn't he coming? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு when is he coming? ல பேசுங்க. ஒன்பதாம் வாய்ப்பாடு கடந்த காலம் verb I came ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு I didn't come. கேள்விக்கு did I come? எதிர்மறை கேள்விக்கு didn't I come? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு when did I come?
ல பேசுங்க. 10ஆம் வாய்ப்பாடு எதிர்காலம் verb. I will comeல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு I will not come. கேள்விக்கு will I come? எதிர்மறை கேள்விக்கு won't I come? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு when will I come? ல பேசுங்க. வாய்ப்பாடுகளை புரிஞ்சிக்கங்க. தன்னம்பிக்கையுடன் பேசுங்க. உங்க சந்தேகங்களுக்கு 9443178551 போன் செய்து இலவசமாக விவரங்களை தெரிஞ்சிக்கங்க. வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள்.